உங்ககிட்ட இருக்கிறது உங்களை போஷிக்கும் பாதுகாக்கும்ன்ற நம்பிக்கை மட்டும் வேண்டாம், கர்த்தர் மேல வச்சுக்கோங்க. கொரோனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காசு இருந்துச்சு, பணம் இருந்துச்சு, ஆஸ்தி இருந்துச்சு, நகை இருந்துச்சு, கிரெடிட் கார்டு இருந்துச்சு, டெபிட் கார்டு இருந்துச்சு, பேங்க்ல பணம் இருந்துச்சு. ஆனா ஹாஸ்பிட்டல்ல ஒரே ஒரு பெட் இல்ல. கொரோனால ஒரே ஒரு பெட் இல்ல, ஐசியூல பெட் இல்ல, ஆக்சிஜன் சிலிண்டர் இல்ல. பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருபது லட்ச ரூபாய் காரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் வாசல்ல போட்டு டோரை திறந்துட்டு சீட்டை சாய்ச்சிட்டு படுத்து கிடந்தாங்க. சிலிண்டரை வெளியே கொண்டு வந்து போட்டு வாயில போட்டு வச்சுட்டாங்க. கேட்டா உள்ள பெட் இல்லைன்னாங்க. உங்கள் பணம் எதுவும் எந்த இடத்திலும் உதவாது என்பதற்கு பெரிய அடையாளமே கொரோனா தான். அதற்கு நடுவிலேயே கர்த்தர் நமக்கு விசுவாசத்தை காட்டியிருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை கண்மலை மேல மட்டும்தான் இருக்கணும், வேற எது மேலையும் இருக்கக்கூடாது. இனி வருகிற காலங்கள் கொடிதுதான், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். இதுவரைக்கும் நடத்தின தேவன் இனியும் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கடைசியா ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க.
ஏனெனில் கள்ள தீர்க்கதரிசிகளும் எச்ச க- கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாய் பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள்.
கடைசியா நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது எதுக்கு தெரியுமா? கவனிங்க, அடுத்து வருகிற காலங்கள்ல இது சபைக்குள்ள வரக்கூடியதான மிக முக்கியமான அடையாளம். என்ன அடையாளம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் அநேக கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்புவார்கள். இவங்க எழும்புறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக. சபைக்குள்ள இருக்கிறவங்கள வஞ்சிக்கிற காரியம் நடக்க போகுது. அதுக்கு அவங்க யூஸ் பண்ண போற மிக முக்கியமான ஆயுதம் என்ன அப்படின்னு இயேசு சொல்றாரு. வசனம் தெளிவா சொல்லுது, கூடுமானால் பெரிய அற்புத அடையாளங்களையும் அவர்கள் செய்வார்கள். இன்னைக்கு விசுவாசிகள் ஏமாறக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு டூல் என்னன்னு கேட்டீங்கன்னா அற்புத அடையாளம். அற்புத அடையாளம்னா உடனே அங்க அற்புதம் நடக்குது, இங்க அதிசயம் நடக்குது, அங்க அற்புதம் செய்யறாங்க. அற்புத அடையாளங்கள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது யாருக்குங்கிறதா முக்கியம். விசுவாசிக்கு எதுக்கு அற்புத அடையாளம்? இப்ப நீங்க கேட்பீங்க, ஏன் விசுவாசிக்கு அற்புத அடையாளம் தேவையில்லையா? விசுவாசி அற்புத அடையாளங்களை வாங்குகிறவர்கள் அல்ல, விசுவாசி அற்புத அடையாளங்களை செய்கிறவர்கள்.
ஏன்னா பைபிள் சொல்லுது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன. சபைக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, இயேசுக்குள்ள வந்து இருபது வருஷம் ஆச்சு, விசுவாசின்னு பேரு. இதுல வேற பெருமையா சொல்றோம், நான் பத்து வருஷம் விசுவாசி, பாஞ்சு வருஷம் விசுவாசி, நான்லாம் அந்த காலத்து விசுவாசி, பாஸ்டர் முதல் முதல்ல சர்ச்சுக்கு கடக்கால் போடும் போதே நான் விசுவாசி. விசுவாசி தான். விசுவாசம் எங்க? உங்க மூலமா நடக்கிற அடையாளங்கள் எங்க? இன்னைக்கு விசுவாசி எப்படி இருக்குது? அங்க ஒரு அடையாளம் நடக்குதா உடனே ஓடுது. இங்க ஒரு அடையாளமா அங்க ஓடுறாங்க. அங்க போய் அவர் அற்புதம் செய்தார், இவர் அடையாளம். அந்த மீட்டிங்க்கு போனா ஏன் போவீங்க? ஏன் போவீங்க? ஒரு எவாஞ்சலிஸ்ட் கூட்டம் நடத்துறார். எவாஞ்சலிஸ்ட் கூட்டம் நடத்தும் போது விசுவாசிக்கு அங்க என்ன வேலை? விசுவாசி அங்க போகுதுன்னா ஒரே ரீசனா தான் இருக்கணும். ஒரு புது விசுவாசியை கூட்டிட்டு போறதா இருந்தா நீங்க போங்க, அவங்க ரட்சிப்புக்குள்ள அவங்க வருவாங்கன்னு நீங்க கூட்டிட்டு போங்க. விசுவாசி ஏன் போய் அங்க உட்காருவியா எவாஞ்சலிஸ்ட் மீட்டிங்ல? எவாஞ்சலிஸ்ட் யாருக்கு மீட்டிங் நடத்துறாங்க? இயேசுவை அறியாதவர்களுக்கு. அவங்க நடத்தட்டும். ஒருவேளை நீங்க போறீங்களா, ஒரு புது விசுவாசியை கூட்டிட்டு போங்க, தப்பே கிடையாது. விசுவாசி எல்லாம் கூட்டிட்டு போறது இல்ல, ஆளுக்கு முதல் ஆளா போய் முன்னாடி உட்காந்துக்கிறது. அங்க உட்காந்துக்கிட்டு எப்படியாவது என் பேர் சொல்லி அவர் கூப்பிடணும். ஏன் உன் பேர் உங்களுக்கு தெரியாதா? அவர் கூப்பிட்ட பிறகுதான் அந்த பேர் உங்களுக்கு தெரியுமா? இதுல என்ன சொல்றது? ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன். மல்லிகா, யார் அந்த மல்லிகா? கூட்டம் முடியும் போது பத்து மல்லிகா நிக்குது. நான் ஒரு இடத்துல வாலண்டியரா ஒர்க் பண்ணேன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் மேடையில இருந்து கூப்பிட்டுட்டார், விஜயா, யார் அந்த விஜயா அப்படின்ட்டார். நாங்க தான் எழுதணும் வரவங்களோட லிஸ்ட் எல்லாம். பார்த்தா ஒரு ஏழு எட்டு விஜயா வந்து நிக்குது. ஐயா என்ன அவர் கூப்பிட்டாரியா, ஐயா என்ன அவர் கூப்பிட்டாரியான்னு. நான் கேட்டேன், யார கூப்பிட்டாருன்னு சொன்னாரா? ஏன்னா ஏழு விஜயா நிக்குது. உடனே ஒரு அம்மா என்ன கேட்டுச்சு, ஐயா அவர் என்னையா கூப்பிட்டாருன்னு. நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, இனிமேட்டு கூப்பிடும் போது இனிஷியலோட கூப்பிட சொல்லுங்க. எல்லா விஜயாவும் இருக்குல்ல, கூப்பிடும் போது கே ஆர் விஜயா அப்படின்னா அது வந்துட்டு நிக்க போகுது, வேலை முடிஞ்சிருச்சு தானே. கூப்பிடும் போது நான் அப்படிதான் கூப்பிடுறாங்க. இப்ப உங்களுக்கும் அதுல ஒரே சந்தோஷம். என்ன அந்த பேர் கூப்பிடுறதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கு? அங்க போய் உட்காந்துருக்கீங்க, அங்க ஒரு அற்புதம் நடக்குமா? அதிசயம். நான் சொல்றேன், அற்புத அடையாளங்கள் உங்கள் வீட்டிலேயே நடக்கும். நீங்கள் முழங்கால் போட்டால் உங்கள் மூலமாக செய்வதற்கு கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். காரணம், அவர்கள் சொல்லுகிற கிறிஸ்துவும் நீங்கள் சொல்லுகிற கிறிஸ்துவும் ஒரே கிறிஸ்து. அப்புறம் ஏன் நடக்கல? உங்க விசுவாசமே எப்படி தெரியுமா? அங்க போனா தான் நடக்கும், இங்க போனா தான் நடக்கும். அதனால என்ன ஆகுது? ரெண்டாவது பிரச்சனை தெரியுமா? கள்ள கிறிஸ்துகள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ளத்தனமா அற்புத அடையாளங்கள் செய்யறவங்க உங்களை ஏமாத்திடுறாங்க. நல்லா கவனிங்க, நான் முடிக்க போறேன்.
தேவன் மட்டும்தான் அற்புதம் செய்யணும்னு பைபிள்ல இல்ல, பிசாசும் அற்புதம் செய்யும். வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதி பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. பதினாறு பதிமூணை வாசிங்க.
அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன்.
ம் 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 தொடர்ந்து வாசிங்க.
அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
ம் அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
பிசாசு.
அப்ப பிசாசு என்ன செய்யும்? அற்புதம் செய்யும். தேவ மனுஷனும் அற்புதத்தை செய்வார். அப்போ ஒரு ஆள் அற்புதம் செய்யறாருன்னா அது கர்த்தர் செய்கிற அற்புதமா பிசாசு செய்கிற அற்புதமா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அத தெரிகிற அளவு உங்களுக்கு ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லைன்னா நீங்க வேற எங்கேயும் போகாதீங்க. உங்கள் சபையில் தரித்திருங்கள். கர்த்தர் இங்கேயே அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவங்கவுங்க அவங்கவுங்க சர்ச்சில் இருங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். நீங்க எப்படிங்க கண்டுபிடிக்கணும்? Very simple. இப்போ தேவனால் அற்புதம் செய்கிறது இயேசுவா இருந்தாலும் அவர் பைபிள்ல நீங்க வாசிக்கலாம். தேவனால் அற்புதம் செய்கிறவன் மகிமையை தேவனுக்கு செலுத்துவான். அந்த மகிமை யாருக்கு செலுத்துவாங்க? தனக்கென்று. பிசாசினால் அற்புதம் செய்கிறவன் அந்த மகிமையை தனக்கென்று எடுத்துக்கொள்வான். இப்ப நான் உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் சொல்லி தரேன், நீங்க வச்சுக்கனா வச்சுக்கலாம். ஒரு ஒரு மனுஷன் வெளிநாட்டுல இருந்து வந்தார். இந்தியால வந்து ஒரு சிட்டியில அவர் ஒரு அற்புதம் செஞ்சார். அது டிவில எல்லாம் கூட வந்துச்சு. ஒரு வாட்டர் பாட்டிலை எடுத்து சொன்னாரு, இது திராட்சை ரசமா மாறப்போகுது. இப்ப இயேசு செஞ்ச மாதிரியே நான் இதை என்ன மாத்த போறேன், திராட்சை ரசமா மாத்த போறேன். கையை வச்சு ஜெபம் பண்ணாரு. தண்ணி அப்படியே தான் இருந்துச்சு. ஒருத்தரை கூப்பிட்டாரு, குடிக்க சொன்னாரு. இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டாரு. திராட்சை ரசமா மாறிடுச்சுன்னு சொன்னாரு அவர். சரியா? ஆனா மாறினது கண்ணுக்கு தெரியல, குடிச்ச ஆளும் நம்ம ஆளும் தெரியல. சரி, அது அவங்க சொன்னது உண்மையாவே இருக்கட்டும். என்னுடைய கேள்வி, இவர் ஏன் தண்ணியை திராட்சை ரசமாய் மாத்தினார்? எதுக்காக இவர் மாத்தினார்? அன்னைக்கு இயேசு ஏன் தண்ணியை திராட்சை ரசமா மாத்தினாரு? கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்டது, அதனால மாத்தி கொடுத்தாரு. இப்ப இவர் ஏன் மாத்தினாரு? அவருக்கு எங்கிட்ட வல்லமை இருக்குது, நான் ஜெபம் பண்ணா இப்படி நடக்கும் அப்படின்னு காட்டுறதுக்கு, அவருடைக்கு அவருக்கு இருக்கிறதான கிஃப்டை ஆபரேட் பண்றதுக்கு அதை செஞ்சு காட்டினார். அதுக்கு பேரு பெர்ஃபார்மன்ஸ். இயேசு செய்ததுக்கு பேரு மிராக்கல்.
இது மேஜிக், இது மிராக்கல் இல்ல, மேஜிக். இது பெர்ஃபார்மன்ஸ். பல நேரங்களிலே நீங்கள் பெர்ஃபார்மன்ஸை விரும்புகிறீர்கள், பெர்ஃபார்மன்ஸை விரும்புறீங்க. அங்க போய் நடக்கிற அற்புதத்தெல்லாம் பார்க்க போறீங்க. இயேசு கிறிஸ்து பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கடவுள் அல்ல, இயேசு கிறிஸ்து மிராக்கல் செய்யக்கூடிய காட். நீங்க மிராக்கலுக்கு இன்னொரு இடத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்ல. மிராக்கல் வீட்டுக்கு வரும். நீங்க முழங்கால் போட்டா உங்க வீட்டுல நடக்கும், உங்க சபைக்குள்ள நடக்கும். நீங்களே விசுவாசத்துல என்ன சொல்லிட்டீங்கன்னா, அங்க போறோம், அங்க போனா நடக்கும், இங்க போனா நடக்கும், எங்க போனாலும் நடக்கும். அது ஏன் உங்க வீட்டுல நடக்க கூடாது? ஏன் உங்க சர்ச்சில் நடக்க கூடாது? அப்படி நீங்கள் போகும்போது அநேகர் கள்ள தீர்க்கதரிசிகள்கிட்ட மாட்டிக்கிறீங்க, கள்ள கிறிஸ்து கிட்ட மாட்டிக்கிறீங்க. நீங்க அற்புதத்தை வச்சு உங்களை புடிச்சிடுறாங்க. நீங்க சொல்றது என்ன? அவர் எப்படிப்பட்ட அற்புதம் எல்லாம் செஞ்சாரு, அற்புதம் செஞ்சாரு, ஆனா தேவனுக்குள்ள இருந்து செஞ்சாரா? அவர் தேவ மனுஷனா? அவர் கனி வெளிப்படுதா? அதானே முக்கியம். அற்புதம் ரெண்டாவது, ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு அநேகர் கள்ள அந்த மாதிரி கள்ளத்தனமான ஊழியக்காரங்கிட்ட மாட்டிக்கிறீங்க போய். அதான் ஆண்டவர் சொல்றார், எச்சரிக்கையாயிருங்கள் அவர்களுக்கு, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக. பாருங்க, நீங்க நார்த் இந்தியாவுக்கு போனீங்கன்னா மிஷினரிகள் இருக்கிறாங்க. இங்க நாம கேட்கவே முடியாத எத்தனையோ அற்புதத்தை அவங்க காட்டுக்குள்ள சர்வ சாதாரணமா நடத்திட்டு போயிட்டே இருக்காங்க. மிருகங்கள் அடிச்சவங்களை சுகமாக்கிட்டு போயிருக்கிறாங்க. அங்க காட்டுக்குள்ள ஹாஸ்பிட்டலே கிடையாது. எத்தனையோ மரிச்சவங்களை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறாங்க. அவரெல்லாம் பெரிய மேடை போட்டுலாம் அதை செய்யல, அதை கொண்டு போய் சீடியா போட்டு ஊர் ஊரா ஏத்தல. யூடியூப்ல அவரை பேச வச்சு இவரை பாருங்க, இவர் நான் சுகமாக்கினவர்னு சொல்லல. அவங்க மிஷினரி என்ன பண்றாரு? சுகமாக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு, சபைகளை ஸ்தாபிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அவனுடைய நோக்கம் அவன் பெருகுவதல்ல, அவனுடைய நோக்கம் கர்த்தர் பெருகுவது, நான் சிறுகுவது. இன்னைக்கு கடைசி காலத்துல பெர்ஃபார்மன்ஸ் பண்றவங்களுக்கு தான் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துகளுக்கு பெரிய மரியாதை கொடுக்குறீங்க. நீங்க போய் ஓடி அந்த ஆள, அதுவும் இந்த கடைசி காலம் எப்படி இருக்குது தெரியுமா? பயங்கர மோசம். நான் சொல்றதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. எடுத்துக்கிட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரை மணி நேரத்துல ஊர் விட்டு போயிருவேன் நான். நீங்க கண்ண மூடி கண்ண திறக்கத்துல காண போயிருவேன். நீங்க எல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துறதுக்கு பதிலா ஊழியக்காரனை உயர்த்துற இடத்துக்கு வந்துட்டீங்க. இப்ப ஊழியக்காரங்கிறவன் உங்களை கர்த்தர் பக்கம் திருப்புகிறவனை அல்லாமல் அவன் வேறு ஒன்றும் இல்லை. இப்ப நீங்க இங்க வந்திருக்கீங்கல்ல, நான் இங்க வந்திருக்கேன்ல, சென்னையில இருந்து வரும்போது எனக்கு ஒரு போர்டு வழிகாட்டுச்சு. போர்டு என்ன செஞ்சுச்சு? அங்க திருச்சி வந்த உடனே நீ ரைட்ல இப்படி எடுத்து திண்டுக்கல் போனுச்சு. திண்டுக்கல் வரும்போது இந்த இடத்துக்கு உள்ள வரதுக்கு போர்டு வழிகாட்டுது. அந்த போர்டுக்கு ஈக்குவல் ஆனவன் தான் ஊழியக்காரன். நாங்க வேற யாரும் இல்ல, உங்களுக்கு பரலோகத்திற்கு வழி காட்டுகிறவர்கள், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நீங்க என்னைக்காவது இங்க வருவதற்கு வழிகாட்டின போர்டுக்கு அங்க நின்னு குடும்பமா கைத்தட்டி ஒரு பூச்செண்டு கையில கொடுத்து நாம் எழுந்திருச்சு நின்னு வரவேற்போம்னு சொல்லியிருக்கீங்களா?
சொல்லிருக்கீங்களா? ஒரு மரியாதை. சும்மா வந்துட்டீங்க ஒரு கனப்படுத்துறது, ஒரு மண்ணாங்கட்டிக்கு இங்க மரியாதை தேவையே கிடையாது. இது கர்த்தரால் வரக்கூடிய மரியாதை. கர்த்தர் ஊழியக்காரனை கனப்படுத்தினா போதும், வேற எவனும் கனப்படுத்த வேண்டிய அவசியம் இங்க கிடையாது. அது நம்ம பாரம்பரியம். நான் இப்பவும் சொல்றேன், ஒரு ஊழியக்காரனை கனப்படுத்துறீங்களா, அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதுதான் நீங்க அவனை பண்ற பெரிய கனம். ஏன்னா அவனை சுத்தி அவன ஆவிக்குரிய போராட்டம் இருக்கு, அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? Hero worship. ஒரு சிலர்லாம் எனக்கு பண்றதை பார்த்தாலே எனக்கு வெக்கமா இருக்குது. நான் அப்படி உள்ள வரும்போது என்ன இப்ப நம்ம மேல ஏன் நம்ம என்ன சாதிச்சிட்டோம், எதுக்கு இவ்வளவு பவ்யம்? நான் யார் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் எப்படியாவது பரலோகத்துக்கு போகணும்னு தான் போராடிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க இந்த வெளியே இருக்கிற போர்டை பார்த்து ரொம்ப ஏமாறுறீங்க. மரியாதை கொடுங்க, நான் வேணாம் சொல்லல. கர்த்தரை தாண்டாதிய. கர்த்தர் ஒருத்தரே இந்த ஸ்தானத்தில் கனப்படுத்தப்பட வேண்டியவர், வேற யாருக்கும் இங்க கனமே கிடையாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு கனப்படுத்துகிற நான் நாளைக்கு கனப்படுத்தப்படுகிற ஊழியக்காரன் இன்னொருத்தன் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முடிவு பரியந்தம் விழாமல் நின்றவர் ஒருவர் இருக்கிறார் என்றார், அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்படி விழாம நிக்கிற ஒரு ஊழியக்காரன் அப்படி விழாம பரலோகத்துக்கு போயிட்டா அவனை பரலோகம் கனப்படுத்திடும். அந்த கணம் தான் மெய்யான கனமாக இருக்கு. இன்னைக்கு ஹீரோ வர்ஷிப் தொடங்கிருச்சு. எங்க பார்த்தாலும் ஹீரோ வர்ஷிப். அப்படியே ஊழியக்காரனை தலையில வச்சு கொண்டாடுறிய. அப்படியே பார்த்தா, இப்போ சொல்றேன், ஊழியக்காரனை தலையில வச்சு எல்லாம் கொண்டாடாதீங்க, மரியாதை கொடுங்க. உங்களை யாரும், ஏன்னா கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு ஊழியக்காரனாக, அதற்குரிய கனத்தை மரியாதையை கொடுங்க, அவ்வளவுதான். தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்க. ஐயா உங்களால தாயா இல்லையா, அவராலெல்லாம் ஒண்ணும் இல்லையா, அவர் இல்லாவிட்டால் இன்னொரு கழுதையை வச்சு பேசிட்டு போயிருவாரியா. அவருக்கு தேவை ஒரு கழுதை, அது எந்த கழுதையோ அந்த கழுதை. இந்த கழுதையை நீங்கள் துணியை விரித்து கீழே இலைகளை போட்டு, கழுதையே நீ இல்லாவிட்டால் இயேசு எப்படி வருவார்னா, இயேசு கழுதை மேல இருந்து இறங்கிட்டு உனக்கு என்ன அவ்வளவு கனம் வேண்டி இருக்கு, நான் எருசலேமுக்கு தனியா போறேன்னு அவரு போயிருவார், கழுதை காணாம போயிரும். தயவு செய்து கழுதையை காணாம போக பண்ணிடாதீங்க, அது பாட்டுன்னு போகட்டும். சில சிலர்லாம் இருக்காங்க, ஊழியக்காரனை கண்டா இயேசுவை கண்டா மாதிரி. இப்ப திருப்பியும் சொல்றேன், நீங்க நீங்க செய்யற கணத்தை நான் தப்பா சொல்லல, டோஸ் அதிகமாகுது இந்த கடைசி காலத்துல. இயேசுநாதருக்கு பதிலா அவர் சொன்னா கரெக்டா தாங்க இருக்கும். அது எப்படி? இல்ல இல்ல இல்ல, பைபிள் சொன்னா மட்டும்தான் கரெக்ட். உலகத்துல வேற எவன் வேணாலும் தப்பு பண்ணுவான், யார் வேணாலும் பண்ணுவான். அவரு சொல்லிட்டாரு. ஒரு நாள் ஒரு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், டிவியில பேசுறவர் சொல்றாரு, பரலோகத்துல நான் போன போது இயேசு கிறிஸ்துவும் எல்லோரும் குளத்தில் தண்ணி அடிச்சு கொண்டு விளையாடி கொண்டிருந்தார்கள்.
அவர் முந்தின நாள் வேற ஏதோ ஒரு சினிமா பார்த்துட்டாரு, அதுல அடிச்சுட்டு விளையாடி இருக்காங்க, அது தரிசனத்துல அவருக்கு வந்துடுச்சு. இப்ப நான் சொன்னேன், எப்பா குளத்துல எப்படி இயேசுநாதர் தண்ணி அடிச்சு விளையாடுவாரு அப்படின்னு கேட்ட உடனே அந்த பையன் சொல்றான், அப்ப அவர் பொய் சொல்றாருங்கிறீங்களா? நான் சொன்னேன், தம்பி பைபிள்ல இயேசு உள்ளே நுழையும் போது இருபத்தி நாலு மூப்பர்களும் முகம் குப்புற விழுந்து நான்கு ஜீவன்களும் பணிந்து கொண்டு வானத்தில் உள்ளதும் பூமியில் உள்ளது எல்லாம் அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லுது. அப்படிப்பட்ட இயேசு கிட்ட போய் தண்ணி அடிச்சு விளையாட முடியுமான்னு கேட்டா அவன் சொல்றான், வசனத்தை விடுங்க, அவர் என்ன சொல்றாரு கேளுங்கன்றான். எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, இவன் கூட இன்னும் ரெண்டு நிமிஷம் உட்காந்தா இவன் நம்ம நரகத்துக்கு கூட்டிட்டு போயிருவான் போலன்ட்டு நான் ஏந்திரிச்சு வந்துட்டேன். இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு, ஊழியக்காரன் தலையில வச்சுட்டு கொண்டாடுறது. அதான் பைபிள் சொல்றது, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் யார் சொன்னாலும் சரி பைபிள்ல சொல்லி இருக்கிறதுக்கு ஒத்து போதான்னு பாருங்க. பைபிள்ல சொன்னதுக்கு ஒத்து போகலன்னா யார் சொன்னாலும் தப்பு தப்பு தான். அது எப்பேற்பட்ட ஊழியக்காரன் சொன்னாலும் சரி தப்பு தப்பு தான். கிரைஸ்ட் சொன்னதுதான் கரெக்ட். பைபிள்ல உள்ளது மட்டுமே சரி. பைபிள்ல சொன்னதை தாண்டி சினிமா பாட்டு பாடினா கூட பரலோகத்துக்கு போலான்னு எவனா சொன்னானா தப்பு தப்பு தான். ஆ அது எப்படிங்க அவர் வந்து புல்பீட்ல இருந்து சொல்றாரு? புல்பீட்ல இருந்து பிசாசும் பேசும், புல்பீட்ல பிசாசு ஆடும், புல்பீட்ல பிசாசு தலை விரிச்சு ஆடும், புல்பீட்ல பிசாசு கலர் கலரா லைட் போட்டு ஆடும். ஆனா இயேசு கிறிஸ்து ஆட மாட்டார். இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து பேசுவார் ஒழுங்கா. நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க. கடைசி காலத்தில் அற்புதங்களை கொண்டு அதிசயங்களை கொண்டு வஞ்சிக்கிற கூட்டம் ஒன்று இப்போ நிறைய இருக்கு. உங்களுக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு ரொம்ப சிம்பிளான வழி, ரொம்ப சிம்பிள். நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா பைபிள் வாசிங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆலயத்துல போய் உட்கார்ந்து நல்ல வசனம் கேளுங்க, குடும்பமா சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இது போதுமானதாக இருக்கு. இதுவே பரலோகத்துக்கு போறதுக்கு போதும். இது கடைசியில அறிவு பெருக்கிற காலம் ஆயிடுச்சு, அறிவு பெருக்கம். அதனால ஒரு கூட்டம் அலையுது, அங்க பைபிள் ஸ்டடி, இங்க பைபிள் ஸ்டடி, அங்க ஒரு விசேஷித்த கூட்டம், இங்க ஒரு அற்புத கூட்டம். எதுவும் வேண்டாம். உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு வந்து சொல்லுவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. மூன்று எச்சரிப்பு காரியங்களை கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்று, கடைசி காலத்தில் வஞ்சிக்கிறவர்கள் வந்து உங்களை வஞ்சிப்பார்கள், அதாவது வசனத்தை சொல்லி உங்களை ஏமாத்துகிறவங்க. ரெண்டு, யுத்தங்களுக்கு விலகி இருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், பயப்படாதிருங்கள். மூன்று, அற்புத அடையாளங்களை கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அற்புத அடையாளங்கள் செய்வார்கள், அவைகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளை எல்லாம் உங்களுக்கு முன்பதாகவே சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இவைகளெல்லாம் சம்பவிக்க தொடங்கும் பொழுது அவருடைய மீட்பு சமீபமாக இருக்கிறது. அல்லேலூயா. வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார். இது நம்முடைய ஆத்மாவை பாதுகாத்துக் கொள்ளுகிற காலம். இது வேற எந்த காலமும் இல்லை.
இது வேற எதுக்கான காலமும் இல்லை, ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ளுகிற காலம். நம்முடைய ஆண்டவர் வாசப்படியில் தான் இருக்கிறார். எப்ப வேணாலும் வந்து நம்மை அழைத்துக் கொண்டு மேலே போக போகிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? நாம எல்லாரும் ஒரு ஐந்து நிமிஷம் மாத்திரம். ஒருவேளை பஸ் கிடைக்கலன்றவங்க நீங்க போலாம், இல்லைன்னா நம்ம ஜெபம் பண்ணிட்டு போலாம். எல்லா கண்களையும் மூடுவோம். Thank you Holy Spirit. நம்முடைய ஆண்டவர் சொன்ன வாக்கை நிறைவேற்றுகிற தேவன். அவர் வார்த்தைகளில் ஒன்றும் தவறி போகவில்லை. அவர் சொன்னவைகள் அப்படியே நூறு சதவீதம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறி இருக்கிறது. அவர் வருவேன் என்கிற வாக்கும் நிறைவேறப் போகிறது. இப்ப வரப்போறது உண்மை, அதுல மாற்று கருத்து இல்ல. அவர் பொய்யுரையாத தேவன். ஆனா இப்போ அவர் வரப்போறது நமக்காக. நாம போவோமா? நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். நீங்க போவீங்களாங்கிறத ஆராய்ந்து பாருங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். உங்களை வஞ்சிக்கிற காரியங்கள், வஞ்சிக்கிற உபதேசங்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துகள், கள்ள போதகர்கள் அநேகர் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறாங்க. அவைகளுக்கு தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களா இருக்கும்படி ஒவ்வொரு நாளும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு வேதம் சொல்லுது. இனி காலம் செல்லாது. இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறார். அவர் சத்தத்தை கேட்டு நீங்கள் திறப்பீர்களானால் அவரோடு கூட பறந்து மத்திய ஆகாயத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டு நித்திய நித்தியமாய் நாம் அவரோடு கூட இருக்க போகிறோம். இதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னும் எது ஆயத்தமா இல்ல? இன்னும் உலகத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறீங்களா? பாவத்துக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறீங்களா? ஊழியக்காரனுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு பின்னாடி போங்க, வசனத்துக்கு பின்னாடி போங்க.
Jesus.
நல்ல வசனம் சொல்ற சபையில போய் உட்கார்ந்துக்கோங்க. அங்கே ஊழியக்காரன் சொல்ற வார்த்தைகளுக்கு செவி சாய்ங்க.
Hallelujah.
ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
நன்றி ஆவியானவரே,
இது கடைசி காலத்திலே கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காலம்.
ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே,
எவனை விழுங்கலாமோன்னு பிசாசு வகை தேடுறான்.
நன்றி ஆவியானவரே.
சிங்கங்களும் கரடிகளும் ஓநாய்களும் குழி நரிகளும் எப்படியாவது தோட்டத்திலையும் திராட்சை தோட்டத்தையும் நாசமாக்கும்படி வருகிறது.
Jesus, Jesus, hallelujah.
மந்தையை மோசம் போக்கும்படி வருது. ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்.
Jesus, ஆவியானவரே,
அவரை அறிகிற அறிவும் வசனத்தை அறிகிற அறிவும் கொடுத்திருக்கிறாரு.
ஆவியானவரே,
கையில வேதத்தை கொடுத்திருக்கிறாரு.
ஆவியானவரே,
உள்ளுக்குள்ள பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரு.
பரிசுத்த தெய்வமே, நன்றி ஆவி.
அதுக்கு செவி சாயிங்க பார்ப்போம். அவருக்கு நீங்க ஒப்பு கொடுங்க பார்ப்போம். அதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. வசனம் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சில நேரத்துல கர்த்தர் கடிந்து கொள்வார், கண்டித்து உணர்த்துவார். அந்த கண்டிப்பு உங்களுக்கு நல்லது.
தேனை போல பேசுறத நம்பாதீங்க. முகதாட்சணியம் இல்லாமல் இயேசு பேசுவார். யாருக்கும் பயப்படாம பேசுவார். ஆனால் அந்த வார்த்தைகளை உன்னை திருத்துவதற்காக கர்த்தர் ஆவியானவர் பேசுகிறார். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்துல?